பன்னீர் பரோட்டாவை நாங்கள் காட்டில் செஞ்சு காட்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம். பஞ்சு பஞ்சாக இருக்க போகுது பரோட்டா, பார்க்கலாம். பன்னீர் பரோட்டா நம்ம மலையப்பா அண்ணன் அசத்திட்டார் இன்னைக்கு. கலக்கலோட கலக்கல் செம்மையாக இருக்குது. வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கண்ணா.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரக்குடி காட்டுக்குள்ளே இருக்கிறோம்.
காரைக்குடி பக்கத்தில்.
ஆமாம், காரைக்குடி பக்கத்தில் சூரக்குடி, திருவாலங்குடி, எல்லா குடியும் இங்கே தான் இருக்குது. இந்த காட்டுக்குள்ளே வீட்டில் செய்யக்கூடிய சிம்பிளான பன்னீர் பரோட்டாவை நாங்கள் காட்டில் செஞ்சு காட்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து மைதா மாவு பரோட்டாவாக இருந்தாலும் சரி, கோதுமை மாவு பரோட்டாவாக இருந்தால் பரோட்டாவாக இருந்தாலும் சரி, சாப்பிடும்போது சும்மா சாப்பிட்டா பொச பொசன்னு இருக்கணும். அதுலேயும் இன்றைக்கி பாருங்கள், நாங்கள் பன்னீர் போட்டு செய்கிறோம். பஞ்சு பஞ்சாக இருக்க போகுது பரோட்டா, பார்க்கலாம்.
எடுத்து போட்டு எடுத்து ஒரு உழுப்பு உழுப்புறோம், பொது பொதுன்னு கொட்டும்.
கொட்டம்.
ஆமாம்,
ஏன் கரையாண்ட கொடுத்துருவீங்களா?
அப்படி இல்லை, அந்த அளவுக்கு சாப்பிட்டா இருக்கும்.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் ஜாங். இன்னைக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து புத்தாடை வழங்க போகிறோம்.
கண்டிப்பாங்கண்ணா.
ஆ
இதில் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும்ண்ணா. நம்ம katrathukaialavu ஆரம்பிச்சதுலேருந்து நிறைய குடும்பங்கள் சேர்ந்துருக்காங்கண்ணா. அதில் வந்து லிலியன் மேடமும் அவங்க வந்து அவங்க வீட்டில் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் நம்மள்ட்ட சொல்லி உணவு, உடை, இந்த மாதிரி நிறைய உதவியெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா. அந்த வகையில் இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா அம்மா மேரி ஜோஸ்பின் அம்மா வந்து ஏற்கனவே உடல் நலம் வந்து சரியில்லாமல் இருந்தாங்க. அதுக்கு வேண்டிக்கிட்டு அவங்க வந்து உதவி பண்ணாங்கன்னா இப்போ உடல் நலம் நல்லானதுக்காக திரும்பவும் ஒரு முப்பது குழந்தைங்களுக்கு புத்தாடை கொடுக்குறாங்கண்ணா.
இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரியான உடைகள் இல்லாமல் தர்மம் எடுக்கிற ஏழை எளிய மக்களுக்கு ஒரு முப்பது குழந்தைங்களுக்கு, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கெல்லாம், ஏழை மக்களுக்கெல்லாம் உடை கொடுத்துருக்குறாங்க. இந்த உடையெல்லாம் கொண்டு போய் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அவங்களுடைய முகத்தில் உள்ள சந்தோஷத்தை பார்க்க போகிறோம். அம்மா இன்னும் நூறாண்டு காலங்கள் மேலும் மேலும் வளர்ந்து இந்த மாதிரி கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பன்னீர் மசால் பரோட்டாவுக்கு தேவையான பொருள் பார்க்குறோம்.
பன்னீர்,
கொட்டை மிளகா, ஆ பெரிய வெங்காயம், பீன்ஸு,
வெட்டி வச்சிட்டீங்க.
முட்டைக்கோசு,
கோஸு, செக்கெண்ணெய், கடலெண்ணெய், உப்புத்தூள்,
மைதா
மைதா,
மைதா, ம்
மைதா மாவு,
ஆமாம்
சர்க்கரை, ஜீரகம், இவ்வளோ தான் தேவையான பொருள். சும்மா பன்னீர் ப பற்று பரோட்டா பஞ்சு பஞ்சாக வரணும்.
பன்னீர் கோதுமை பரோட்டாவுக்கு தேவையான தக்காளி மஸ் சப்ஜியா
தக்காளி கொதிக்குதா? பரோட்டாவுக்கு பட்டர் வெட்டிக்கிறோம்.
தூள் தூளை வெட்டிக்கிறோமாண்ணா?
ஆமாம் பண்ணி
ஓகே, பூ மாதிரி தூணு அப்படியே.
தூ மாதிரி தூவணும்.
மைதா மாவு சேர்த்துருக்கீங்க.
ஆமாம். பன்னீர் மசாலா பரோட்டாவுக்கு மைதா மாவு போடுறோம்.
ஒரு கிலோவுக்கு எத்தனை பரோட்டா வருங்க?
கடையில் இருபத்தஞ்சி போடுவாங்க, நம்ம இருபது போடுறோம்.
இருபது போடுறோம். தரமான பரோட்டா இருபது போடுறோம்.
சுத்தமான சக்கரை ஆட்டினா கடலை கொஞ்சம் ஊற்றுறோம்.
மாவு பன்னீர்
ஆமாம், இது ஆயிலை ஊற்றுறோம்னா ம பரோட்டா ரொம்ப கிராஸாக இருக்காது, சாஃப்டாக இருக்கும். அதுதான் ஆயில் ஊற்றுறது, ரப்பாக இருக்காது.
கிராஸ் ஆனால் எப்படி
கடினமாக இருக்காது, லேசாக இலகுவாயிடுன்றீங்க.
ஆமாம்,
டைட்டாக இருக்காது.
தூள் உப்பு போடுறீங்க,
உப்புத்தூள்,
தூள் போடுறேன்,
சர்க்கரை சேர்க்குறீங்க. சர்க்கரை
சர்க்கரை,
சர்க்கரை.
அடுத்தது தண்ணி ஊற்றுறீங்களா?
ஆமாம்,
தயிர்லாம் சேர்ப்பாங்களையா?
தயிர் சேர்க்குறதான்.
ம், சர்க்கரைக்கே அந்த மெது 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 மெதுப்பு கிடச்சிருமா?
ஆமாம், இப்போ அதே மெது மெதுப்பாக நம்ம கொடுக்குறோம். இப்போ இப்போ போட்டு பரோட்டா போட்டு எடுக்கிற அந்த மெது மெதுப்பாக அதில் காட்டுறோம்.
ம்,
மாவு பெய்யும் போது வந்து பால் சேர்க்கலாம், வாழைப்பழம் சேர்க்கலாம், சர்க்கரை சேர்க்கலாம், தயிர் சேர்க்கலாம், எலுமிச்சம்பழம் சேர்க்கலாம்.
முட்டைண்ணா
எலுமிச்சம்பழம் சேர்க்கணும்.
எலுமிச்சம்பழம் இல்லை,
எலுமிச்சம்பழம் சேர்த்தீங்கன்னா ஒரு பரோட்டா கூட முடிஞ்சாக இருக்காது.
எலுமிச்சோட சேர்க்கலான்றாரு.
முட்டை முட்டை சேர்க்கலாம்,
அம்மா
முட்டைல
முட்டை சேர்க்கலாம். இது எல்லாமே போடலாம். இப்போ நாங்கள் ஒரு மெத்தடில் பண்ணுறோம்.
அவ்வளோதான். இது ஊற விட்டு பீடா பிடிச்சி கடலை ஏற்றினேன், மசாலா போட்டு உருண்டை பிடிச்சி தேய்க்கிறோம். நல்லா மாலிஷ் பண்ணணும். எவ்வளோக்கு மாலிஷ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு சாப்பிட்டு கிடைக்கும். ஆயில் தடவி கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் ஊறணும்.
மாவு மேலே தடவிடுறோம்.
ஆமாம், இப்போ ஆயில் தடவிருக்கோம், ஒரு பாஞ்சு நிமிஷம் ஊற வைக்கிறோம். ஊற வச்சு நம்ம இதை ரெடி பண்ணோம்னா இன்னும் நல்லா சாப்பிட்டா இதாக கிடைக்கும். உடனே பிணைஞ்ச உடனே போட்டோம்னா கொஞ்சம் வரட்டா வரன்னு இருக்கும்.
இப்போ மாவு பிசைஞ்சு ஊற வச்சுருக்கிறாரு. ஏற்கனவே சொன்ன மாதிரி அதில் என்னென்ன போட்டிருப்பாங்கன்னு பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்தது மசாலா ரெடி பண்ணுறாரு பாருங்கள்.
கொட்டை மிளகா, பெரிய வெங்காயம்.
கொட்டை கொட்டை மிளகா, பெரிய வெங்காயம், பீன்ஸு, கோஸு.
ஒரு பத்து பரோட்டாவுக்கு எவ்வளோ எடுத்துக்கணும்
பத்து பரோட்டாவுக்கு வந்து கோஸு வந்து ஒரு இரநூறு கிராம், பீன்ஸு ஒரு நூறு கிராம், பெரிய வெங்காயம் ஒன்று, குடமிளகா ஒன்று, பற்று ஒரு கால் கிலோ. பத்து பத்து பரோட்டாவுக்கு.
போடுங்க.
இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுறோம்.
இப்போ எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணுறோம்.
அடுத்து என்னங்க சேர்க்குறோம்?
சீரகம்
ஜீரகம் என்ன அளவு சேர்க்குறோங்க? ஒரு பத்து பரோட்டாவுக்கு
பத்து பரோட்டாவுக்கு ஒரு பத்து கிராம்.
பத்து கிராம்,
ஆமாம்,
ரெண்டு ஸ்பூன் சேர்த்தா போதும்.
போதும்.
இந்த மசாலா கலவை வித்தியாசமாக இருக்குண்ணா.
ம்
தேவையான அளவுக்கு உப்பு போடுறோம்.
ஆ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறோமா?
ஆமாம்.
தண்ணி ஊற்றுட்டா?
ஏ வேண்டாம்,
ம்
தண்ணியில் ஊற்றக்கூடாதுங்களா?
தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றினா நம்ம அதை வச்சு தேய்க்க முடியாது.
ம் ம்
உதிரியாகவே இருக்கணுமா? அப்போ பன்னீரை வந்து மாவில் சேர்ப்பாங்களோன்னு நினச்சேன்.
ஆமாம்,
நானும் அதான் நினச்சேன், இது மசாலா போடுறாரு.
ஒரு இதுக்கு இவ்வளவு வச்சு மாவில் வச்சு.
உருண்டை பிடிச்சி பிடிச்சி சேர்க்குறோம்.
ஆமாம், மாவு ரெடி ஆயிடுச்சு.
தரங்க நல்லா ஊறி இருக்குங்களா?
ஆமாம், இப்போ பீடா பிடிக்கிறோம்.
மாவு கொஞ்சம் பிச்சு எடுத்துகிட்டு இப்போ பிதிக்கி பிதிக்கி எடுத்துக்கணும்.
ம், ஆமாம்,
அதுக்கு பேர் தான் பீடாவா?
பீடா பீடா பிடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம தேய்க்கிறதுக்கு ரெடி பண்ணி வர மாவு, மைதா மாவு.
என்ன இங்கே கொஞ்சம் போட்டிருக்கீங்க, இங்கே கொஞ்சம் போட்டிருக்கீங்க, இங்கே கொஞ்சம் போட்டிருக்கீங்க.
ஆமாம், தேய்க்கிறதுக்கு.
ஓஹோ, எல்லாத்துலேயும் மாவு சேர்க்கணும் லேசாக.
ஆமாம், ஆயிலும் சேர்க்கலாம். ஆயில் சேர்த்தோம்னா கொஞ்சம் தேய்க்கையில் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். மாவு சேர்த்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
மாவுக்கே மாவா?
ஆமாம், சவுண்டு வந்தது.
இந்த பரோட்டா அப்படியே சுற்றுது.
ஆ,
சரி, நான் நோட் பண்ணியா?
பார்த்தேன் பார்த்தேன். மசாலா வைக்கலையா?
அப்புறம் தான் வச்சு மடிக்கணும்.
இனிமேல் தானே மசாலா வைக்கணும். என்ன சரிண்ணா, அங்கே வேலையை முடியல, அதுக்குள்ளேயும் தோசை கல் போட்டீங்க.
ரெடி பண்ணுறாரு, ரெடி பண்ணுறாரு. ஒரு பரோட்டா.
இப்போ வந்து ஒரு பரோட்டா எடுத்துக்கிறோம்.
ஆ ஆ ம்
எடுத்துக்கிட்டு இதை வச்சு மடிக்கிறோம்.
ஓ,
ஆ கோழிக்கிட்ட சுட போகிறாரு.
நடுவில் வச்சு மடிக்கிறோம்.
ஆ ஓ
அவ்வளோதானா?
அவ்வளோ. அடுத்து திருப்பி தேய்ச்சி கல்லில் வாட்டுறோம்.
என்னய்யா பீடா போட்டிங்களா?
பீடா போட்டேன், இப்போ தேய்க்கிறேன். உள்ளே வந்து ஐட்டங்கள்லாம் இருக்குது,
மடித்து வச்ச ஐட்டங்கள்லாம் இருக்கா?
மயிற்று ஐட்டங்கள்லாம் இருக்குது. இப்போ தேய்ச்சி வேக வேக வைக்கிறோம்.
முட்டைக்கோசு, குடமிளகா.
கலவையாக இருக்குது, நல்ல உடம்புக்கு தெம்பான பொருள் இது, ஆரோக்கியமான பொருள். யார் வேணாலும் வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம், டைம் பாஸ் ஆகும். உடம்புக்கு நல்ல ஒரு தெம்பான பொருள்.
டைம் பாஸ் ஆகுமா?
அதான் டைம் பாஸ் ஆகுமா?
சும்மா இருக்காங்கல்ல, சும்மா இருக்கையில இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம்.
அப்போ டைம் பாஸ் தானே செஞ்சுன்னு
பசிக்கும் ருசிக்கும்.
தேய்ச்சாச்சுங்களா?
ஆ
இந்த மாதிரி எல்லாம் தேய்ச்சிக்கிறோம்.
கொடுங்க கொடுங்க.
ஆமாம். ம் ஏண்ணே மேலே லைட்டாக எண்ணெயை விட்டு
ம் ம்
வெயிட்
திருப்பி விட்டுக்கிட்டே இரு.
சிறப்பாக பண்ணிவிடுவோம்.
இப்போ திருப்பி விட்டுக்கிட்டே இரு.
நார்த் இந்தியன்ஸ்னால் ரொட்டி சுடுற மாதிரி திருப்பி விட்டுருக்கணும்.
ஆமாம்.
என்ன ஐயா செவக்க செவக்க எடுத்துட்டிங்களா?
ஆ ஆமாம்,
இந்த மாதிரி செவந்தாலே வெந்துருச்சுன்னு அர்த்தம் இல்லையா?
வந்துருச்சு.
அப்படி எடுங்க,
நல்லா வந்துச்சு, நல்லா பொது பொதுன்னு இருக்கும்.
அப்படி போடுங்க.
பாருங்க, காய்கறிலாம் போட்டு ஒரு வித்தியாசமான முறையில் பன்னீர் பரோட்டா பண்ணியிருக்கிறாரு.
பன்னீர் பரோட்டா பண்ணலண்ணா?
பன்னீர் மசாலா பரோட்டா
பன்னீர் மசாலா பரோட்டா
என்னமோ அவர் பேர் பன்னீர்ன்ற மாதிரி சொல்கிறேன்.
டேஸ்ட் பார்த்துடலாமா? அருமையாக ஜப்சி ரெடி பண்ணிருக்காரு. பார்த்துருமா?
பார்த்துருவோம்.
பார்த்துன்னு மட்டும் நீ மட்டும் பார்க்குறேண்ணா,
அதானே
பிக்கும் போது பொசு பொசுன்னு வருது.
வேறு லெவல்.
உங்களுக்கு ஏற்ற மாதிரியே பண்ணுறீங்க போல இருக்க.
ஆமாம்,
ஆமாம், எனக்கு ஏற்ற மாதிரி சின்ன குழந்தைகளும் சாப்பிட்லாம்.
நல்லா மெதுவாக.
அப்படியே வாழைப்பழம் ஊசியில் நாட்டுற மாதிரி போதா, தடுக்காமல் இடிக்காமல் நல்லா இருக்கு பாண்டு.
ம்
சப்ஜி சூப்பராக பண்ணியிருக்காரு.
பரோட்டா பூ பூவாக உதிருது.
உதிருதா?
ஆமாம்,
உதிர்த்து காட்டிடுவோம். எப்படி இருக்குது? சாஃப்டாக இருக்கா பரோட்டா?
சாஃப்டாக இருக்குது, பொசு பொசுன்னு.
இப்படி கொட்டுனா உதிரும், அப்படியே பூ மாதிரி கொட்டும்.
ஆ கண்ணு கொட்டுது.
ஆமாம், நான் இங்கே பாரு, நான் பிச்சுட்டாரு. ஆட்டினோடனே பிஞ்சு விழுகுது பாரு. ஆ
இந்த அளவுக்கு உதிர்ப்பாக இருந்தால் யார் வேணாலும் சாப்பிடலாம். டேஸ்ட்டும் நல்லா கிடைக்கும். சாப்பிட்றது ஒரு பிஸ்கட் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
பிஸ்கட்டு மாதிரி
ஆமாம்.
பார்க்கும்போதே தெரியுதா எவ்வளோ மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துருக்காருன்னு.
உள்ள
ம் இன்னும் உதறினா பொல பொலன்னு கொட்டுது. பரோட்டா வேறு லெவல். இதில் பாருங்க, பச்சை மிளகா, வெங்காயம், பற்று எல்லாம் வெந்திருக்கு.
நல்லா வெந்திருக்கு உள்ள. என்ன
நல்லா இங்க பாருங்க, பிரிக்கும் போது இப்படி எடுக்கும்போதே பிரியுது பாருங்க, தெரியுதுங்களா?
அடடடா,
இந்த மாதிரி தான் வேக வைக்கணும். பரோட்டானா அப்படி தான் இருக்கணும். நம்ம கை வைக்கக்குள்ளே பிச்சின்னு வரணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். பன்னீர் பரோட்டா நம்ம மலையப்பா அண்ணன் அசத்திட்டார் இன்றைக்கி. கலக்கலான கலக்கல் செம்மையாக இருக்குது. இதேமாரி புது புது ரெசிபிலாம் நிறைய காத்துக்கின்னு இருக்குது. புது புது மாஸ்டர்களும் காத்துக்கின்னு இருக்கிறாங்க. நீங்கள்
எல்லாத்தையும் உள்ள திறமையெல்லாம் உத்தம இழுக்கிற உள்ள.
இழுக்கிறோம். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று என்னன்னா, katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
தம்பி, உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து புதுசாக துணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த துணி எதுக்காக கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேரி ஜோஸ்பின் அந்த அம்மா வந்து உடம்பு நலம் வந்து சரியானதுக்காக உங்களுக்கு எல்லாத்துக்குமே புது துணி கொடுத்துருக்காங்க. அந்த அம்மா நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்க.
ஆ நன்றியா. ஓகே, நல்லா இருக்கா?
சரிக்கா,
நன்றி. ஓகே.
ஹாய், இது போட்டுங்க.
நன்றிண்ணா.
இங்கேயே தான் இருக்கீங்களா? மேரி ஜோஸ்பின் அந்த அம்மா வந்து உடம்பு ந- நல்லாயிடுச்சுன்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு துணி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
நூறு வருஷம் நல்லா இருக்கணும். என் பிள்ளைக்கு கொடுத்தவங்களுக்கு நல்லா.
மேரி ஜோஸ்பின் அந்த அம்மாவுக்கு வந்து உடம்பு நல்லாயிடுச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாம் துணி கொடுத்துருக்காங்க. அம்மா மேரி ஜோஸ்பின் அவங்க உடம்பு நல்லாயிடுச்சதுக்காக அவங்க குடும்பம் வந்து கொடுத்துருக்காங்க.
மிக்க மிக்க நன்றி. அவங்க நல்லா இருக்கணும், நல்லா வாழ வாழ முடியும்.
உங்களுக்கு எல்லாத்துக்கும் புது ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க. மேரி ஜோஸ்பின் அந்த அம்மாவுக்கு வந்து உடம்பு நல்லானதுனால அவங்க உங்களுக்கு துணி கொடுத்துருக்காங்க. புது ட்ரெஸ் இருக்கு. யார் கொடுத்தாங்கன்னா அம்மா மேரி ஜோஸ்பின் அவங்கள அவங்களுக்கு வந்து உடம்பு நல்லா இருக்காக உங்களுக்கு புதுசாக துணி கொடுத்துருக்காங்க. அம்மா மேரி ஜோஸ்பின் அவங்களுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்ததுக்காக புதுசாக துணி கொடுத்துருக்காங்க. பிடிச்சிருக்கா? அம்மா, அந்த குழந்தைக்கு வந்தாங்கன்னா கொடுத்துருங்க.
ஆ சரி.
இந்த மாதிரி புது ட்ரெஸ் கொடுத்துருங்க. இந்த குழந்தை வந்து இப்போ ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, அதனால அவங்க வீட்லேயே கொடுத்துருக்கோம். வந்தோடனே கொடுத்துருவோம்.
ஆ சரி.
சரி, கொடுத்துருங்கக்கா.
ஆ சரி சரி, நல்லா இருப்பாங்க, நல்லா வாழ்த்துக்கிறேன்.
இப்போ மக்கள் பார்த்துருப்பாங்கண்ணா, சென்னையில் ரொம்ப கஷ்டப்படுற மக்களாக பார்த்து தேடி தேடி கொண்டு போயிட்டு துணியெல்லாம் கொடுத்துருக்கோன்னா அந்த குழந்தைங்க முகத்துலலாம் எவ்வளோ சந்தோஷம் இருந்துச்சு எல்லாமே மக்கள் பார்த்துருப்பாங்கண்ணா. இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தோம்னா அம்மா மேரி ஜோஸ்பின் அவங்களுடைய உடல் நலம் நல்லானதுக்காக அவங்க குடும்பத்தார் பிரான்ஸ் நாட்டிலேருந்து இந்த உதவி பண்ணியிருக்காங்க.
இதே போலவே அம்மா எந்த நோய் நொடியும் இல்லாமல் மீண்டும் நூறாண்டு காலம் வாழணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதே மாதிரி உதவியில் நீங்களும் செய்யணும்னு நினச்சா நம்ம சேனலில் ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu சேனலை லைக்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஃபாலோ பண்ணுங்க.